அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Smile TV. இன்று நாம் அழகிய முறையில் பட்டம் காத்தாடி செய்வது எப்படி என்பதை பார்க்கலாம். இது காலாண்டு பரீட்சை லீவு நேரம். மாணவ மாணவிகள் பொழுதுபோக்கிற்காக இதை நாம் செய்கின்றோம். ஆரம்பமாக தேவையான பொருட்கள் பாருங்க. இது வந்து செவ்வகமாக உள்ள பேப்பரு, அது சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த கட் பண்ணி எடுத்த பேப்பர் பிட்டுகளை சின்ன சின்ன பிட்டாக கட் பண்ணிக்கிறோம். இது எதுக்கு கட் பண்ணுறோம்னா, நம்ம காத்தாடி செய்யும் பொழுது நடுவில் உள்ள ஸ்டெம்பு வச்சு விடுவோம். அப்புறம் வில்லு மாதிரி வளைக்கணும். அதுக்கு எல்லாம் இதை வச்சு தான் ஒட்டணும். அதுக்காக இந்த மாதிரி சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆமாம், அதே மாதிரி இந்த ஷேப் கொஞ்சம் செவ்வகமாக உள்ள சதுரமாக வெட்டியாச்சு. இருந்தாலும் மேலே உள்ள ஒரு பகுதியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணுற மாதிரி ஒரு சைட்லேருந்து ஆரம்பித்து அங்கிட்டு ஒரு 2 1.5 இன்ச்சு வர்ற மாதிரி மேலே அளவு குறைச்சிக்கோங்க. அப்படின்னா பார்க்குறதுக்கு லுக் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சரி, நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இந்த மாதிரி விளக்கு மாற்று குச்சி வந்து 4 வேணும். அந்த ஈக்கி 2 வந்து தலையில் ஒன்று இந்த பக்கம் அந்த பக்கம் ஒன்று வச்சு அது பாருங்க. இது மாதிரி பில்லு மாதிரி வளைக்கணும். வளைச்சிக்கிட்டு அந்த ஒயிட்டு நூலை வச்சு முதல்ல வந்து ரெண்டையும் ஒன்று சேர்க்கணும். ரெண்டு குச்சியையும் ஒன்றா நூலை வச்சு சுற்றணும். நூலில் பாருங்கள் எப்படி சுற்றணும்னு பாருங்கள். இதை பாருங்கள், அதை மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இப்போ சுற்றுங்க. அது மாதிரி கையில் பிடிச்சிக்கிட்டு அந்த குச்சியை சுற்றினாலே அழகாக அந்த த்ரெட்டு வந்துடும். சுற்றணும்னு அவசியம் இல்லை. நம்ம கையில் அந்த குச்சியை வந்து அப்படி திரட்டி விட்டாலே போதும். ரெண்டு இது செய்யணும். ஒன்று வில்லுக்கு ஒன்று, ஒன்று ஒன்று நடுவில் உள்ள பில்லர். அந்த பில்லர் தான் நம்ம சூட்சுமம்னு போடணும். சூட்சுமம் தான் மெயினு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதை கடைசி அந்த சூட்சுமம் போடுறது எப்படி போடுறதுன்னு சொல்கிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு, தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை பார்த்துட்டு நீங்களும் தயார் பண்ணலாம். ரொம்ப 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 சிம்பிளாக பண்ணுறோம். நம்ம எக்ஸாம் பேப்பர் இருக்கு பாருங்கள், டிம்மி ஷீட். அந்த ஒரு டிம்மி ஷீட்டு தான் பண்ணுறோம். இதுக்குன்னு பேப்பர்லாம் விற்கிது, அதெல்லாம் வாங்கி நம்ம செய்யலாம்.
ரொம்ப அருமையாக வரும். இதிலே பல உருவங்கள் செய்யலாம். உதாரணமாக பட்டர்ஃப்ளை செய்யலாம். அப்புறம் ஈகிள், கழுகு பறக்கிற மாதிரி இருக்கும். அது லாங்கில் ஹைட்டில் போகும்போது மேலே பறக்கிற கழுகுகள்லாம் வந்து குத்தும். அந்த அளவுக்கு ரியாலிட்டியாக செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோவில் நான் அது செஞ்சு தரேன் உங்களுக்கு. இப்போதைக்கு ஆரம்பமாக இப்போ சிம்பிளாக செய்கிறோம். ஈஸியாக தயார் பண்ணலாம். பிள்ளைகளுக்கு வந்து ஒரு பயனுள்ள பொழுதா செல்லுலேயே அந்த டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பாரம்பரியமான பட்டாசு இது பட்டம் செய்கிறது எப்படின்னு பார்த்தோம்னா அது மாதிரி நீங்களும் செய்யலாம். ஓகே, இப்போ நடுவில் ஸ்டெம்ப் வைக்கிறோம். இதுதான் பில்லர் பேசிக். அதுதான் நம்ம ஒரு குச்சி விளக்கு மாற்றுக்கு ஒரு குச்சி கனமாக இருக்கும், ஒரு பக்கம் வெள்ளியாக இருக்கும். அது ரெண்டையுமே தலைகீழாக போட்டு ரெண்டையும் ஈக்குவல் பண்ணி போட்டு இது மாதிரி நடுவில் வைக்கணும். இந்த வில்லை வந்து நம்ம நூலை வச்சு கட்டிக்கிறணும். இல்லாட்டி நம்ம பேப்பர் ஒட்டும் போது பசை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் அந்த அளவு வச்சு கரெக்டாக இந்த வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பக்கமும் அளவு சரியாக இருக்கான்னு பார்த்து இது மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இப்போ வைங்க, சரியாக இருக்கும். பாருங்கள், இங்கேயும் அங்கேயும் அளவு சரியாக இருக்கும். கொஞ்சம் முன்ன பின்ன வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டு இப்போதைக்கு இது போடணும். நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கோம்ல பேப்பர், அந்த பேப்பர் எடுத்து அதில் பசையை தடவி ஒரு இந்த கார்னர், அப்புறம் அந்த கார்னர், பாக்கி இடங்கள்லாம் அது மாதிரி ஒட்டிடணும். ஒட்டினோம்னா நல்லா கிரிப்பாக பிடிச்சிக்கிறோம். பாருங்க, அந்த கார்னர் ஓட்டுறோம், இந்த கார்னர் ஓட்டுறோம், அப்புறம் சென்டரில் ஓட்டுறோம், அப்படி கீழே இது மாதிரி ஒட்ட வேண்டியதுதான். இல்லை உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இதே மாதிரிலாம் சென்னையிலலாம் வந்து தயார் பண்ணி விற்கிறாங்க. நான் கடையில் கூட பார்த்துருக்கேன். அது மாதிரி நீங்கள் பொழுதுபோக்கு கூட இது தயார் பண்ணி கூட நீங்கள் விற்கலாம். ஆனால் இந்த ஒயிட் ஷீட்டில் மாத்திரம் போடக்கூடாது. ஒரு கலர் ஷீட்லாம் இருக்குது. இல்லை காற்று அடிக்குன்னு சில பேப்பர்லாம் இருக்குது. அந்த பேப்பரை வாங்கி மேலே பறக்கும் பொழுது கட்டாகிற வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த நாலு பக்கமும் நூலை வச்சு அந்த நூலை மடக்கணும். இந்த பேப்பரை வச்சு மடக்கிட்டோம்னா எவ்வளோ காற்று அடித்தாலும் அது கிளியாது. அதுக்கெல்லாம் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இப்போதைக்கு நம்ம ஃபஸ்ட்டு பட்டம் வீடியோங்கிறதுனால உங்களுக்கு சிம்பிளாக சொல்லித் தர்றேன். போக போக அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் உங்களுக்கு ஈகிள், புறா, பிராந்து, பருந்து அது எப்படி சும்மா பறக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பட்டர்ஃப்ளை பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஏற்கனவே டாப்பில் வெட்டினோம் முடியல, ஒரு கொஞ்சம் பிட்டு கிராஸை அதை வந்து இதுக்கு வால் மாதிரி ஒட்டிக்கிறோம். வால் ஷேப்பு நல்லாயிருக்கும். மேலே வந்து டாப்பில் கொடிக்கு கலர் அடிக்கலாம், இல்லை நம்ம நாட்டு கொடியை போடலாம், அவங்களுக்கு பிரியப்பட்டதை போடலாம். அந்த கொடி இது பட்டத்துக்கு டாப்பில் அந்த கொடி வந்துடும். பறக்கும்போது ஜோராக இருக்கும். அப்புறம் காத்தாடி டாப்பில் பறக்கும் பொழுது அதுக்கு தந்தியெல்லாம் விடுவோம். இங்கேருந்து இந்த நூல் வழியாக தந்தி விட்டோம்னா அது அப்படியே பறந்து அங்கே போயிடும். அதான் செய்யலாம். மெயின் பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சூட்சமாக இப்போ பாருங்கள் எப்படி எந்த இடத்துல நான் ஓட்ட போகிறேன்னு போட்டுருக்கேன். அந்த வில்லுக்கு நடு ஸ்டெம்ப் இருக்கு பாருங்க, நடுவில் பில்லர் இருக்குல்ல, அந்த பில்லருக்கு அது மாதிரி ரெண்டு கம்புலேயே வர்ற மாதிரி போடும். ரெண்டு கம்புக்கும் இந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு, ஆமாம் அது மாதிரி பாருங்க பாருங்கள். இதே மாதிரி போட்டு நம்ம சூட்சமும் தயார் பண்ணணும். ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. சூட்சமாக போட்டுட்டு லைட்டாக அப்படி தூக்கி பார்க்கணும். அது தூக்கி பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சரியாக இருக்கும். அப்போ நம்ம டைட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். இந்த இப்போ நான் தூக்கி பார்க்குறோம் பாருங்கள், அது மாதிரி தூக்கி பார்க்கணும். பார்த்துட்டு ஓகே எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வால் கட்டணும். வால் பகுதியை இந்த பாருங்கள், அந்த ஸ்டெம்ப் இருக்குது பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த மாதிரி வாலை வந்து நல்லா கட்டிடணும். கட்டிட்டு இந்த கேப் இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி இடங்களெல்லாம் இந்த மாதிரி ஏற்கனவே கட் பண்ண பேப்பரை வச்சு கம்ப்ளீட்டாக கட் பண்ணணும். கம்ப்ளீட்டாக ஒட்டிடணும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பேப்பரை ஒட்டிடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே கைஸ், பட்டம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க பறக்க விடுவோம். மொட்டை மாடிக்கு போய் பறக்க விடணும். வாங்க, நல்ல ஒரு 3:30 மணி நல்ல வெயிலாக இருக்குது. வாங்க போகலாம் மாடிக்கு. ஆஹா, அருமையான காற்று வருதுங்க. இங்க பாருங்க, பட்டம் விட்டோன்னே உச்சிக்கு போயிடுச்சு. அருமையாக இருக்குது. இந்த ஒரு சைடு வால் கொஞ்சம் கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்குது. இந்த வால் பகுதியை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம நீட்டணும். நீட்டினோம்னா அது பாட்டுக்கு ஆடாமல் அசையாமல் அது பாட்டுக்கு உச்சிக்கு போயிடும். ஓகே, நல்லது நண்பர்களே, வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது போன்று இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.